இந்த எஸ்எஸ்கே அவர் ஒண்ணு நினைச்சு ஒரு மிகப்பெரிய மாஸ்டர் பிளானை போட்டா, ஆனா இந்த எஸ்எஸ்கே என்ன பிளான் வேணாலும் போட்டு போறாங்க, நான் ஒரு மாஸ்டர் பிளானை போடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி இலக்கியா இப்படி ஒரு மாஸ்டர் பிளானை போடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது நம்ம கௌதம்க்கு, இலக்கியாவுக்கு, ஜானகி, ரேவதி இவங்க 4 பேருக்குமே பணமோ சொத்தோ வந்து பார்த்தீங்கன்னா முக்கியம் கிடையாது. அதுவும் இல்லாம நம்ம இலக்கியா இருந்துட்டு கார்த்திகோட மனசை எப்படி மாத்துறது, உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா, ஏது பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்றது எல்லாத்தையுமே இப்போ நம்ம இலக்கியா தெரிஞ்சுக்கிட்டு அது எல்லாத்தையுமே முறியடிக்கிறதுக்காக ஒரு மிகப்பெரிய பிளானை போட போறாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே எஸ்எஸ்கே எதிர்பார்த்திருக்கவே மாட்டாரு. அதுலயும் இப்போ எஸ்எஸ்கே எனக்கு இப்படி ஒரு சத்தியத்தை பண்ணி கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி இலக்கியா கிட்ட சொல்றாங்க. நம்ம இலக்கியாவும் இருந்துட்டு இந்த எஸ்எஸ்கே கிட்ட அவர் வந்து இப்ப என்ன திருந்திட்டாரு, அதாவது நம்ம ரேவதி கிட்ட சொல்றாங்க, எஸ்எஸ்கே திருந்திட்டாரு அப்படின்றதுல எனக்கு நம்பிக்கை கிடையாது அத்தை அப்படின்ற மாதிரி சொல்லும்போது எனக்கு முழு நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்ற மாதிரி ரேவதி சொல்றாங்க. அத்தை இங்க பாருங்க, நீங்க அவசரப்பட்டு இந்த எஸ்எஸ்கே சொல்றது எல்லாத்துக்குமே ஒத்துக்காதீங்க. எஸ்எஸ்கே உண்மையிலேயே திருந்திட்டாரு அப்படின்னு கூட வந்து இப்ப என்ன நம்ம வச்சுக்கலாம். ஆனா இந்த ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவர் வந்து இப்ப என்ன பிளான் பண்ணிருக்காரா இல்ல இது உண்மையா அப்படின்றதெல்லாம் நம்ம இப்ப ஆராய வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா அதே சமயம் வந்து இப்ப நான் சொல்ற ஒரு விஷயத்த கேளுங்க, கண்டிப்பா இது வந்து இப்ப நமக்கு சாதகமா அமையும். அதுவும் இல்லாம கௌதமையும் கார்த்திகையும் சேர்த்து வைக்கிறதுக்கு இது வந்து இப்ப நமக்கு ஒரு உறுதுணையா இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அப்படி என்ன பிளானு அதை வந்து இப்ப கேட்டதுக்கு அப்புறமா நம்ம ரேவதி இருந்துட்டு சரி இலக்கியா நீ சொல்றபடி நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல போறாங்க. அதாவது எஸ்எஸ்கே வந்து இப்ப திருந்திட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு நாடகத்தை போட்டிருக்காங்க. அப்போ ரேவதி என்ன சொன்னாலுமே இந்த எஸ்எஸ்கே செஞ்சாகணும். அதே மாதிரி இப்போ நம்ம ரேவதி கேட்கக்கூடிய ஒரு விஷயம், அதாவது இலக்கியா சொல்லி ரேவதி கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி கௌதம்க்கும் இலக்கியாவுக்கும் எந்த ஒரு இடையூறும் செய்ய மாட்டேன், அவங்களுக்கு இனிமே என் மேல என்னால வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்ற மாதிரி வந்து சொன்னீங்கல்ல, அந்த ஒரு விஷயத்த நான் வந்து பார்த்தீங்கன்னா மனசுல வச்சுக்கிறேன். நீங்க திருந்துட்டீங்க மாறிட்டீங்கன்னு நான் நம்புறேன். ஆனா நான் சொல்ற ஒரு விஷயத்த நீங்க செய்யணும். அதாவது அஞ்சலி உண்மையிலேயே எதுக்காக கார்த்திக் கூட இருக்கா, கார்த்திக் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவ உண்மையிலேயே சந்தோஷமா வாழ்றாளா அப்படின்ற மாதிரி விசாரிக்கும் போதுதான் இந்த எஸ்எஸ்கேவுக்கு வேற வழி இல்ல, உண்மையை சொல்லி ஆகணும். அதே மாதிரி நான் சொல்ற ஒரு விஷயத்த நீ செஞ்ச அப்படின்னா கண்டிப்பா நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போவே எல்லாத்தையுமே மறந்துட்டு நீ செஞ்ச தப்பு எல்லாத்தையுமே நான் மறந்துட்டு உன் கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் சேர்ந்து வாழ்றேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது இந்த 6 மாசம் காலத்துல நான் கடைசி காலத்துல உன் கூட வாழ்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அதை கேட்ட உடனே எஸ்எஸ்கே இருந்துட்டு நீ என்ன சொல்றியோ அதை நான் செய்யறேன் ரேவதி அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கு அப்புறமா எனக்கு என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே எனக்கு தெரியாது, கௌதமும் கார்த்திக்கும் ஒண்ணு சேரணும், கார்த்திக் கௌதமும் புரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான். இதை மட்டும் நீ பண்ணிட்ட அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் எதுவுமே சொல்ல மாட்டேன், உன்னை நான் முழுசா நம்பிடுறேன் அப்படின்ற மாதிரி எஸ்எஸ்கே கிட்ட வந்து சொல்றாங்க. எஸ்எஸ்கே அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா நேரா போய் அதாவது கார்த்திக் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே சொல்லி, ஏன்னா இப்போ எஸ்எஸ்கேவுக்கு நம்ம கௌதமோட சொத்து, அதாவது கௌதம் கார்த்திகோட சொத்து அவங்களுக்கு வரணும் அப்படின்றதையும் தாண்டி நம்ம ரேவதி உண்மையா சொன்னாங்க, தாக்ஷாயினி கிட்ட உண்மையா சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பா இருக்கிற மொத்த சொத்துமே அழிஞ்சு போயிடும். இந்த எஸ்எஸ்கேவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்காது. அதுதான் மிகப்பெரிய உண்மை. அதனால இது நமக்கு தேவை கிடையாது, அஞ்சலியை பத்தின உண்மைகளை நம்ம கார்த்திக் கிட்ட சொல்லிடலாம் அப்படின்ற மாதிரி கார்த்திக் கிட்ட மொத்தத்தையும் சொல்லிடுறாங்க.
இப்போ கார்த்திக் கௌதம் கூட வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்துறாங்க. அண்ணா என்ன மன்னிச்சிருண்ணே, நான் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவோட மாஸ்டர் பிளானே நிறைவடைய போகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது அதாவது இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க.